வணக்கம். சிவந்த கண்களை உடைய ஒரு பெருமாள். ஆனா அந்த கோவில் வழிபோக்கர்கள் தங்குற ஒரு சாதாரண திண்ணை. என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லையா? வாங்க, இந்த மர்மமான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு பயணம் போலாம். சிவந்த கண்கள் கோபத்தால் அல்ல, மலரும் தாமரையின் அழகால். பாருங்க, இந்த ஒரு வரியில எவ்வளவு கவித்துவமோ ஒரு பெரிய புதிரும் அடங்கியிருக்கு. இன்னைக்கு நாம இதோட அர்த்தத்தை தான் ஆழமா பார்க்க போறோம். அப்போ ரெண்டே ரெண்டு முக்கியமான கேள்விதான். ஒன்னு, எதுக்கு அவரோட கண்கள் சிவப்பா இருக்கு? ரெண்டாவது, அவர் ஏன் இங்க வந்து ஓய்வெடுக்கிறார்? வாங்க, இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் விடைய தேடுவோம். நம்மளோட முதல் க்ளூ இந்த கோவிலோட பேர்லயே ஒளிஞ்சிருக்கு. இது சும்மா ஏதோ வச்ச பேரு கிடையாது. கோவில் பேரோட முதல் பாதி தெற்றி. தெற்றினா வேற ஒண்ணும் இல்ல, திண்ணை. அந்த காலத்துல வழிபோக்கர்கள் தங்கிட்டு போறதுக்காக வீட்டுக்கு வெளியில கட்டுவாங்க இல்லையா, அந்த திண்ணை தான். இது வெறும் இடம் மட்டும் இல்ல, யார் வேணா வரலாம் தங்கலாங்கிற ஒரு எளிமையோட அடையாளம். பேரோட ரெண்டாவது பாதி அம்பலம். இதுக்கு கோவில் அல்லது பொதுவான சபைன்னு அர்த்தம். அப்போ ஒரு பக்கம் எளிமையான திண்ணை, இன்னொரு பக்கம் கம்பீரமான அம்பலம். இந்த ரெண்டு வார்த்தையும் சேரும்போது என்ன ஆகுது பாருங்க. தெச்சி அம்பலம், அதாவது ஒரு பொது திண்ணையே கோவிலா மாறி இருக்கு. சாதாரண மனுஷங்க வந்து தங்குற இடத்துல இறைவனே வந்து தங்கியிருக்காரு. எவ்வளவு அழகான ஒரு கருத்து இல்லையா? சரி, இப்போ இடத்தோட சிறப்பு என்னன்னு புரிஞ்சிடுச்சு. அடுத்து அங்க இருக்கிற சுவாமிய பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவரோட பேரு ஸ்ரீ செங்கண்மால். ஆமாங்க, இங்க இருக்கிற மூலவரோட முழு பெயர் ஸ்ரீ செங்கண்மால் ரங்கநாதர். அந்த பேர்லயே ஒரு பெரிய கதை இருக்கு. செங்கண்மால், அதாவது சிவந்த கண்களை உடைய மால். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, கண்ணு சிவப்பா இருக்கிறது கோபத்தினால இல்ல, அது ஒரு செந்தாமரை மலர் மாதிரி பக்தர்கள் மேல இருக்கிற அளவற்ற கருணையையும் அழகையும் காட்டுதான். நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த கவிதை வரிக்கு இதுதான் அர்த்தம். இங்க பெருமாள் எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஆதிசேஷன் மேல படுத்து கிழக்கு திசைய பார்த்து யோக நித்திரையில இருக்கார். இந்த திருக்கோலத்துக்கு பேரு தான் புஜங்க சயனம். இந்த திருக்கோலத்தை பார்க்கும்போது நமக்கு உடனே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான் ஞாபகம் வருவார். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு தோற்றம். சரி, இப்போ நாம ஆரம்பிச்ச ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். எதுக்காக இறைவன் இங்க இந்த மாதிரி ஒரு சாதாரண திண்ணையில வந்து ஓய்வெடுக்கிறார்? இதுக்கு ஒரு புராண கதை இருக்கு. சிவபெருமானோட பயங்கரமான ருத்ர தாண்டவத்தால பிரபஞ்சமே நடுங்குது. அப்போ அவரை சமாதானப்படுத்த மகாவிஷ்ணு 11 அழகழகு உருவங்கள்ல தோன்றி அந்த தாண்டவத்தை நிறுத்துறார். அவ்ளோ பெரிய வேலையை செஞ்சு முடிச்சதும் அந்த களைப்பு தீர அமைதியா ஓய்வெடுக்க ஒரு இடத்தை தேடுறார். அப்போ அவரை கண்ணுக்கு பட்ட இடம்தான் இந்த திண்ணை. இந்த கோவிலோட கட்டிடக்கலையில கூட இந்த கதை கலந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஓய்வெடுக்கிற பெருமாளுக்கு வெயில் படாம இருக்க 4 வேதங்களுமே ஒன்னா சேர்ந்து ஒரு கூரையா, அதாவது வேத விமானமா மாறிடுச்சான். நினைச்சு பார்க்கவே எவ்வளவு பிரமிப்பா இருக்கு இல்லையா? இப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து பார்க்கலாம். கோவிலோட பேரு, சுவாமியோட குணம், அதுக்கு பின்னால இருக்கிற கதை, இதெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருது? இதுக்குள்ள ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. இந்த கோவில் நமக்கு சொல்ற ரொம்ப முக்கியமான செய்தி இதுதான். அவர் வைகுண்டத்தை ஆளுகிற பெரிய சக்கரவர்த்தி மட்டும் இல்ல.
அவர் நம்ம ஒவ்வொருத்தரோட இதயத்திலையும் இருக்கிற திண்ணையில வந்து இளைப்பாறுற ஒரு பயணி. அதாவது கடவுள் எங்கேயோ வானத்துல இல்ல, அவர் ரொம்ப எளிமையானவர், நமக்குள்ளேயே இருக்கிறாருன்னு சொல்றதுதான் இதோட அர்த்தம்.
இறைவன் எல்லோருக்கும் எளிமையா கிடைக்கிறவரா இருக்கிறாருங்கிறது வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு வருஷமும் ஒரு பெரிய திருவிழாவா கொண்டாடப்படுது. அந்த திருவிழாவோட மைய புள்ளியே இந்த நம்பர் தான், 11. ஞாபகம் இருக்கா? சிவபெருமான சாந்தப்படுத்த விஷ்ணு எடுத்த உருவங்கள்.
தை மாசத்துல நடக்கிற அந்த புகழ்பெற்ற 11 garudasevai அப்போ நம்ம செங்கண்மால் தன்னோட ஓய்விலிருந்து எழுந்து மத்த 10 பெருமாள்களோட சேர்ந்து பக்தர்களை பாக்குறதுக்காக வீதியுலா வருவார். அதாவது இறைவன் பக்தர்களை தேடி வர்ற ஒரு அற்புதமான தருணம் அது.
கடைசியா இந்த கோவில் நம்ம கிட்ட ஒரு கேள்வியோட நிக்குது. கடவுளே இவ்வளவு எளிமையா எல்லாரும் அணுகிற மாதிரி ஒரு திண்ணையில வந்து ஓய்வு எடுக்கிறாருன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற சாதாரண விஷயங்கள்ல அந்த தெய்வீகத்தை நாம எங்கெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.